அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தை அழைத்ததால் விரைந்து வந்தேன் என்று பரதன் தாயிடம் கூறுதல். பாடல் எண் எழுநூற்றி எழுபத்தி எட்டு. உடனே வா என்றென்னை உற்ற தந்தை அழைத்ததாக திடமாக தூதுவரும் தெரிவித்தார் விழைந்ததற்காய் கடல் அலைகள் கரைதுடல் போல் காற்று வேக தெழுந்து வந்தும் சுடரகத்தார் முகம் காணா சோகமுற்றேன் உளம் நோக. இதுவே எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உடனே வா என்றென்னை உற்ற தந்தை அழைத்ததாக என்ற முதல் வரிக்கான விளக்கம், உடனே புறப்பட்டு வருவாய் என்று என்னுடைய உள்ளத்துக்கு மிகவும் நெருங்கிய அன்பு பொருந்திய என் தந்தையான தயரதர் அழைக்கிறார் என்று திடமாக தூதுவரும் தெரிவித்தார் விழைந்ததற்காய். உறுதியாகவே அங்கே கேகய நாட்டுக்கு வருகை செய்திருந்த அந்த தூதுவர்கள் என்னிடம் தெரிவித்தனர். அவர்கள் கூறியதை கேட்டவுடன் என்மேல் பாசம் கொண்ட அன்பினால் தந்தையார் உடனே வருமாறு அழைக்கிறார் என்று எண்ணிய நான் தந்தையை காணும் ஆவல் கொண்டு விரைவாகவே வந்தேன். கடல் அலைகள் கரைதுடல் போல் காற்று வேக தெழுந்து வந்தும். கடலின் அலைகள் பொதுவாக காற்றின் வேகத்திலே சென்று அந்த கரையினை அடையும். அதுபோலவே அந்த காற்றின் வேகத்திற்கு ஏற்ப அந்த அலையின் வேகமும் மாறுபடும் என்பதால் நானும் அங்கே தந்தையின் அழைப்பினை கேட்டவுடனேயே கேகய நாட்டிலிருந்து மிகவும் விரைவான காற்றின் வேகத்திலே எழுந்து வரக்கூடிய கடலின் அலையைப் போன்றே அங்கிருந்து புறப்பட்டு கோசல நாட்டினை விரைவாக சென்று அடைந்தேன், விரைவாக வந்து அடைந்தேன். அவ்வாறு வந்து அடைந்தும் கூட சுடரகத்தார் முகம் காணா சோகமுற்றேன் உளம் நோக. சுடரகம் என்கிற ஒளி வீசும் அகத்தினை கொண்ட என்னுடைய தந்தையாகிய தயரதரின் முகத்தினை காண முடியாமல் உள்ளம் நொந்து போய் நான் சோகமடைந்தேன் என்று தன்னுடைய தாயிடம் பரதன் கூறினான். இதுவே எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன்னே தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.